Friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடி எமோஷனல் எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரத்துக்கான கதைக்கு சூப்பரான ஒரு ப்ரொமோவும் காட்டியிருக்காங்க. அதில் பார்த்தா விஜயா அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி அன்னதானம் ஏற்பாடு பண்ணி எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்குற முத்து வந்து ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுறாங்க. ஒரு பக்கத்து பார்த்தோம்னா பார்வதி அவங்களும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயா தான் எல்லாத்துக்கும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோன்னா எல்லாம் வரிசையில் வந்து பார்த்தோம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அதில் போயிட்டு பார்த்தோம்னா முத்துவும் போய் உட்காந்துடுறாரு. அவர் அப்படியே ரொம்ப எமோஷனலாக தான் போய் உட்காடுறாரு. இப்போ சாப்பாடு வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்க விஜயா வந்து முத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது முத்துவோட முகத்தை பார்க்குறாங்க. முத்து வந்து இன்றைக்கி ரொம்ப எமோஷனலாகி பேசுகிறாரு. நான் சின்ன பிள்ளையிலேருந்து அம்மா கையில் சாப்பிட்டதே இல்லை, நான் சாப்பிட்ருக்கேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, அப்படி எனக்கு ஒரு ஞாபகமே இல்லை. இப்போயாவது இந்த மாதிரி ஒரு இடத்த பொது இடத்துல, அதாவது வீட்டில் தான் சாப்பிட்டது இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு பொது இடத்துலையாவது உங்கள் கையில் சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கட்டும், அதனால் நீங்கள் யோசிக்காதீங்கம்மா, நீங்கள் சாப்பாடு வைங்கம்மா, நான் சாப்பிட்றேன் உங்கள் கையால் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கண் கலங்கி தான் அப்படியே போய் பேசுகிறாரு. விஜயா பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்படியே ரொம்ப எமோஷனலாகி அவங்களும் முத்துவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா சாப்பாடெலாம் வச்சு எல்லாம் வச்சு அந்த அதுக்குண்டான ஏற்பாடெலாம் செய்கிறாங்க. முத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. விஜயா வந்து அப்படியே அந்த சாப்பாடெலாம் எடுத்து வச்சு பரிமாறி அந்த வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தோம்னா இடையில அவருக்கு புறை ஏறிடுது. அவர் வந்து இருமுறாரு. அதாவது புறை ஏறினதுக்கப்புறம் இருமுறாரு. விஜயா அந்த பக்கத்து திரும்பி சாப்பாடெலாம் பரிமாறிட்டு இருந்தாலும் முத்து இருமுனதுக்கப்புறம் அப்படியே டக்குன்னு திரும்பி அந்த புறை ஏறினா தலையில் தட்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி தட்டி விடுறதுக்கு அப்படியே கையை தூக்குறாங்க. அப்படியே முத்துவும் விஜயாவை பார்த்து அப்படியே எமோஷனல் ஆகுறாரு. விஜயாவும் முத்துவை பார்த்து அப்படியே எமோஷனல் ஆகுறாங்க. செம்ம சூப்பரான ஒரு எமோஷனல் மூமெண்ட்டை காட்டி அப்படியே அந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. அப்போ அடுத்த வாரத்துக்கான கதையில் ரொம்பவுமே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இந்த வாரத்துக்கான கதை என்னடா முடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா என்னப்பா முடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா வழக்கம் போல் நம்ம டேரக்டர் வந்து ரோஹிணியை நல்லபடியாக காப்பாற்றிட்டாரு. அவர் செய்ய வேண்டிய காரியத்தை சிறப்பாக செஞ்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். கூட்டு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை தொடர்ந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் முத்து மீனாவுடைய நடிப்பில் யதார்த்தமாகவும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோஹிணி வழக்கம் போல் தப்புக்கு மேலே தப்பு, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை எல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆதாரத்தோடு மாட்டினாலும் கூட ரோஹிணியை மட்டும் மறக்காமல் நம்ம டேரக்டர் கரெக்டாக, அதாவது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் செய்கூலி சேதாரம் இல்லாமல் காப்பாற்றி விட்டுறாரு அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த மா இந்த வாரத்துக்கான பிரச்சனைகளை பார்த்தா எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. ஆனால் கடைசியில் முத்து வந்து மீனா சொன்னதுனால அப்படியே யோசிச்சுக்கிட்டு சரி மீனா ரோஹிணி வந்து போலீஸ் ஸ்டேஷன் போவேணாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஆனால் இது கூட்டு குடும்பத்தில் நடக்கிற ஒரு யதார்த்தமான கதை தான். ஏன்னா இப்போ ரோஹிணி ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா மீனா சொல்கிற மாதிரி குடும்பத்துக்கும் பெரிய அசிங்கம். அதே நேரத்தில் பார்த்தா அண்ணாமலையும் ரொம்ப கவலைப்படுவார். அதனால தான் முத்து வந்து ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி வெளியில் கூட்டு வந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் யோசிக்க முடியுது. அடுத்த வாரத்துக்கான கதையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது வந்து ரோஹிணியோட அம்மா இருக்காங்களா ஹாஸ்பிட்டலில், அவங்க வந்து வெளியில் டிஸ்சார்ஜ் ஆகி வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ் வெளியில் போகிறது, அந்த மாதிரி அடுத்தடுத்து கதை நமக்கு நிறையா காத்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இந்த வாரத்துக்கான ப்ரொமோ எப்படி வருதுங்கிறத வச்சு அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி சம்மந்தமாக தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.